Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி எங்கள் மூணாவது மாடியில் வந்து 10வது நாள் பிள்ளையார் போகுது. அவங்க 1ஆம் தேதியிலேருந்து 1வது நாள் உட்கார வச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா அந்த பொண்ணு. எனக்கு போக முடியாமல் நான் ஊருக்கு போயிட்டேன். பின்ன பழமொழி வந்து காய்ச்சல் ஆஸ்பத்திரி வீடு லாந்தி லாந்தி இன்னைக்கு வந்து பர்சனல் வீட்டில் வந்து அண்டி இன்னைக்கு சத்யநாராயண பூஜை இருக்குது, கணபதி ஹோமம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும், வரலன்னா பார்த்துக்கங்க சத்தம் போட்டு கோவப்பட்டு போயிட்டா. நானும் சரி கண்டிப்பாக வர அப்படின்னு சொல்லி நம்மளும் இன்னைக்கு கொஞ்சம் குளிச்சு கிழிச்சு நான் நம்ம வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்க வீட்டில் இன்னைக்கு சாமி போகல, சாமி நாளைக்கு போகுது. ஆனால் இன்னைக்கு சத்யநாராயண பூஜை வச்சுருக்காங்க. அதுக்கு சாயங்காலம் போகணுமே, சும்மா போக முடியாத, ஏதாவது பூ மாலை வாங்கிட்டு போகணுமே. பூ மாலை விலை கேட்டால் இவ்வளோ பெரிய மாலை 120 ரூபாவா. நானும் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் பொடு பொடுன்னு 20 ரூபா உதிரி பூ வாங்கிட்டு வந்துட்டேன். 10 ரூபாய்க்கு இவ்வளோ பூ கிடைக்கும். இன்னைக்கு சீசன், அதனால நமக்கு வந்து 20 ரூபாய்க்கு இவ்வளோ பூ தான் கொடுத்துருக்காங்க. அதை நான் என்ன செஞ்சேன், எடுத்து ஒரு நூலை கோர்த்து எப்படி பாருங்க மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு மாலைலாம் கட்ட தெரியாது, சும்மா நூலில் கோர்த்து சாமிக்கு பூ தானே கொடுக்கணும். சாமி நம்மகிட்ட சொல்லலைல நீ 200 ரூபாய்க்கு மாலை வாங்கிட்டு வான்னு. சாமிக்கு நம்ம கையால் கொண்டு அருகம்பிள்ளை சாத்தினாலும் நம்ம விநாயகர் ஏற்றுப்பாரு. அதனால மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். மாலை கட்டின நான் பார்க்கலாம். பின்ன அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது அங்கே அவங்க சாமியும் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. இந்த மெசேஜ் வேற ஒரு நாள் வச்சு செய்ய போறேன். எப்போ வீடியோ எடுத்தாலும் மெசேஜ் வந்துடுது. நான் அவங்க வீட்டுக்கு போகும் பார்த்தீங்களா, கண்டிப்பாக அவங்க சாமியை காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு அளவாக மாலை கட்டிட்டேன். இப்போ வந்து கீழே ஒரு 3 பூவை கட்டி தொங்க விட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருந்தே போய் அருகம்புல் பறிச்சுட்டு வந்தாச்சு. இதையும் இதில் வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல்லு தான் பிரியர். இதையும் கட்டிட்டேன்னா அவருக்கு மாலை ரெடி ஆயிரும். ஒரு வேலைக்கு நானும் ஒரு சின்ன மாலை ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இப்போ நீங்களே சொல்லுங்கள், இந்த மாலை நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு. கீழே வந்து அருகம்புல் வந்து வச்சு கட்டியாச்சு. அதே மாதிரி நானும் தீப்பெட்டி குச்சியில் 2 பூவை சொருவி, ஏதாவது காம்பு இல்லை பார்த்தீங்களா, இப்படி 2 தீப்பெட்டி குச்சியில் சொருவிட்டு நம்மளுமே இப்படி தலைக்கு சொருவிக்கலாம். இப்படி சொருவியாச்சு, நல்லா இருக்கா? இப்படி நம்ம 20 ரூபாயில் சாமிக்கு மாலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க துணியை மாற்றிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம். நிறைய விருந்தாளி இருப்பாங்க, நம்ம மேக்ஸோட போட சரி இல்லையா. வாங்க பக்கத்து வீட்டு கீழ் வீட்டுக்கு போகலாம் சாமியை பார்க்க. இப்போ நம்ம மூணாவது மாடிக்கு போகலாம். துணியெல்லாம் மாற்றியாச்சு, பத்தி வாங்கியாச்சு, பழம் வாங்கியாச்சு, பூ நம்ம கட்டினது பிளேட்டோட போகலாம். வாங்க போகலாம். அந்த பொண்ணு 4 தடவை ஃபோன் பண்ணிட்டான். இப்போ போகலாம் வாங்க போகலாம். கடைசியில் ப்ளவுஸ் பீஸ் வாங்கிட்டு வந்து அது வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். இப்போ கண்டிப்பாக இந்த பூஜைக்கு துணி கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லைன்னா கூட நம்ம கண்டிப்பாக ப்ளவுஸ் பீஸ் கொடுத்தே ஆகணும், சரிங்களா? வாங்க இப்போ போகலாம். உண்மையிலேயும் வாங்க, வந்தாச்சு.
घेऊन येशील का उद्या? मग उद्या येणार आहे ना?
हाँ.
मग उद्या ते सामान घेऊन येशील?
कैसे हो?
हाँ, अच्छी बात.
बस ठीक.
चालत चालत.
பாருங்க, பிள்ளையார் எப்படி அமோகமாக இருக்காரு பாருங்க. பிரியங்கா கிதர்?
प्रियंका नीचे गेली.
சத்யநாராயண பூஜை பண்ணியிருக்காங்க.
भाऊजी कुठे आहे? भाऊजी थांबा.
आहे ना मी ते आहे, थांबलो तुझ्यासाठी.
முதல்ல நம்ம பிள்ளையாரப்பா வணங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம்.
उमेश कुठे आहे?
ஓகே,
हे घ्या हा प्रसाद.
उमेश कुठे?
பிரசாத்தில் சீரா 2 பாக்கெட் சீரா வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு போனாலுமே நம்ம பிளேட்டை சும்மா அனுப்ப மாட்டாங்க. கீழே சாப்பாடு இருக்குது. நான் இப்போ மணி இப்போ தான் 8 ஆகுது. நான் 10 மணிக்கு வரேன்னு சொன்னால் சாப்பிடும் போது என்னென்ன சாப்பாடு கீழே எப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? வீட்டில் சாமி பார்த்துப்போம். அந்த வீட்டில் சாப்பாடு. நானும் வெயிட் பண்ண மணி 9 மணி வரைக்கும் வந்துடுவாருன்னு அவர் ஒன்றும் வரல. இங்கே நல்லா பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்க வந்து நம்ம போகலாம். 3வது ஃப்ளோர்காரங்க வந்துட்டு இருக்காங்க. என்ன ஏது சாப்பாடு பார்க்கலாம். मैं कुछ हेल्प करूँ क्या? हेल्प करूँ क्या? कुछ हेल्प करूँ क्या? बोली சாப்பாடுனா தால் ரைஸ், இது ஒரு வித்தியாசமான வடை, என்னன்னு தெரியல, சாலட், அப்பளம், பன்னீர் சப்ஜி, பூரி நிறையா இருக்குது. நான் இப்போ விரதம் இருக்கனால அளவு சாப்பாடுன்னு சாப்பிடுவேன். நீங்கள் நினைக்கலாம் விரதம்னு சொல்லிட்டு எப்படி சாப்பிட்றேன்னு. காலையிலேருந்து இதான் சாப்பிட போகிறேன். விரதத்தில் நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது. மீதி வந்து இது மகா பிரசாதி. வாங்க சாப்பிட்லாம். குலாப் ஜாமுன் வேண்டாம்னு சொன்னால் அவங்க ஃபோன் பண்ணி ஒரு குலாப் ஜாமுன் கொடுத்துட்டாங்க. அப்போ வை ஸ்வீட் எடு கொண்டாடு. வாங்க சாப்பிடலாம். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல பார்த்தீங்களா? அப்போ சாப்பிட உட்காந்து என்னால் சாப்பிடவே முடியல, பசியே இல்லை. சாப்பாட்டில் கை வச்சு இப்படி சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது பார்த்தீங்களா? கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி வந்து முடியல சாப்பிட. வாங்க தண்ணி குடிக்கலாம். நல்லா எங்கள் பில்டிங்கில் புதுசாக வந்தவங்க இந்த 1.5-2 வருஷம் நிறைய ஓனர்ஸ் வந்துட்டாங்க. எல்லாம் ஃபஸ்ட்டு நிறைய ரெண்டர்ஸ் இருந்தாங்க, இப்போ நிறைய ஓனர்ஸ் வந்துட்டாங்க. சரி வாங்க நம்ம போகலாம், வீட்டுக்கு போகலாம்.